வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்காக சொர்க்கம் நரகம் பற்றின கதை ஒன்று கொண்டு வந்திருக்கேன். சொர்க்கம் நரகம் இருக்கா, இருந்தால் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதே மாதிரி ஒரு சந்தேகம் வந்து ஒரு போர் வீரருக்கு வந்துருச்சு, சொர்க்க நரகத்தை பற்றின சந்தேகம். அவர் வந்து போய் ஒரு ஜென் மதகுரு கிட்ட போய் கேட்குறாரு, குருவே வந்து இது மாதிரி சொர்க்கம் நரகம் இருக்கா, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. குரு அந்த ஜென் குரு கீழேருந்து மேலே வரைக்கும் அவரை பார்த்துட்டு, என்ன பார்த்தா உன்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்குது, நீ என்ன ஒரு பெரிய போர் வீரனா, எந்த நாட்டு ராஜா உன்னை வந்து போர் வீரராக வச்சுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக சொல்கிறாரு. அப்போ அந்த போர் வீரருக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு வாளை வந்து உரையிலேருந்து அப்படியே இதாக ஸ்பீடாக உருவுறாரு. உருவுனோடனே அதை பார்த்துட்டு அந்த குரு சொல்கிறாரு, இந்த வாள் என்ன என்ன பண்ணிட போதும், மழுங்கி போன வாள் என்ன என்ன பண்ணிட போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ உடனே அவர் க தலையில் குருவோட தலையில் வந்து வெட்டுறதுக்கு போகிறாரு கோவமாக அந்த போர் வீரர். அப்போ வந்து அந்த குரு வந்து அந்த வாளோட பிடிச்சிட்டு சொல்கிறாரு, இப்போ வந்து உனக்கு நரகத்துக்கான வாசல்கள் வந்து திறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ஒரு நிமிஷம் அந்த போர் வீரருக்கு வந்து ஒரு சனம் யோசிக்கிறாரு, என்னது இது, நம்ம வந்து வா கழுத்துக்கிட்ட வச்சுட்டு கூட இந்த குரு வந்து பயப்படாமல் இப்படி சொல்கிறாரு, என்னவா இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு ஒரு வாளை எடுத்து உரையில் போட்டுட்டு குனிஞ்சு பணிஞ்சு குருவேன்னு சொல்லிட்டு இப்படி பணிவாக வணக்கம் வைக்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, இப்போ உனக்கு வந்து சொர்க்கத்துக்கான வாசல்கள் வந்து திறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ அது குரு நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம எப்போ நம்மளை வந்து கோபம் பொறாமை இந்த மாதிரி குணங்களுக்கு நம்ம ஆட்படுத்திக்கிறோமோ அப்போ வந்து நரகத்துக்குள்ளே நம்ம வந்து நுழைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி. அதே மாதிரி அன்பு பாசம்ங்கிற மாதிரி நல்ல குணங்களுக்குள்ள ம மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில் நம்ம இருக்கும்போது நம்மளை வந்து சொர்க்கத்துக்குள்ளே நம்மளை வந்து ஆட்படுத்திக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்மளுடைய குணங்கள் தான், நம்மளுடைய பண்புகள் குணங்கள் தான் நம்ம வந்து சொர்க்கத்தில் இருக்கிறோமா நரகத்தில் இருக்கிறோமா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலயமா நம்ம ஜென் மதகுரு வந்து நமக்கு விளக்கமாக தெரிவிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you for watching.